திரு நள்ளாறு சுவாமி திரு தர்ப ஆரண்யேஸ்வரர் திருவடி போற்றி. தேவி திரு போகம் மாத்த புன்முலை அம்மை திருவடி போற்றி. திருநாவுக்கரசு மூர்த்தி நாயனார் அருளிச் செய்த திருத்தாண்டகம் இது. திருச்சிற்றம்பலம். ஆதிக்கண்ணான் முகத்தில் ஒன்று சென்றல்லாத சொல்வுரைக்க தன் கைவாளால் சேதித்த திருவடியை செல்ல நல்ல சிவலோக நெறிவகுத்து காட்டுவானை மாமதியை மாதுவோர் கூறு ஆயினானை மாமலர் மேல் அயனோடு மாலும் காணா நாதியை நம்பியை நல் லாரனை யாமுதை நாதியை நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறு. படையானை பாசுபத வேடத்தானை பண்டனங்கற்பாத்தானை பாவம் எல்லாம் அடையாமை காப்பானை அடியார் தங்கள் அருமருந்தை ஆவா என்று அருள் செய்வானை சடையானை சந்திரனை தரித்தாயான் தன்னை சங்கத்த முத்தனைய வெள்ளை ஏற்றல் நடையானை நம்பியை நல்லாற்றானையே நானடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறு. படையறவும் ஒன்று கொண்டு அறையில்லாத்த பரபரனை பைஞ்ஞீலி மேவினானை அடலரவம் பற்றி கடைந்த நஞ்சை அமுதாக உண்டானை ஆதியானை மடலரவம் மண்ணு பூ கொன்ற யானை மாமணியை மாணிக்காய் காலன் தன்னை நடலரவம் செய்தானை நல்லாற்றானை நானடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறு. கட்டங்கம் ஒன்று தம் கையில் ஏந்தி கங்கணமும் காதில் வீடு தோடும் இட்டே சுட்டங்கம் கொண்டு துதைய பூசி சுந்தரனாய் சூலம் கை ஏந்தி நானை பட்டங்க மாலை நிறைய சூடி பல்கணமும் தாமும் பரந்த காட்டில் நட்டங்கம் ஆடியே நல்லாற்றானை நானடியேன் நினைக்க பெற்று உயர்ந்தவாறே. நானடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே. உழந்தார் தம் அங்கம் கொண்டு உலகமெல்லாம் ஒரு நொடியில் உழல்வானை உழப்பு இல் செல்வம் சிலந்தி தனக்கு அருள் செய்த தேவதேவை திருச்சிராப்பள்ளியம் சிவலோகன் தன்னை கலந்தார் தம் மனத்து என்றும் காதலானை கச்சியேகம்பனை கமழ்பூங்கொன்றை நலம் தாங்கும் நம்பியை நல்லாற்றானை நானடியே நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. சூலம் கொடுத்து கோள் நீக்க வல்லான் தன்னை குலவரையின் மடப்பாவை இடப்பாலானை மலம் கெடுத்து மாத்தீர்த்த மாட்டிக்கொண்ட மறையவனை பிறை தவழ் செஞ்சடையினானை சலம் கெடுத்து தயா மூலதன்மம் என்னும் தத்துவத்தில் வழி நின்று தாண்டோர்க்கு எல்லாம் நலம் கொடுக்கும் நம்பியை நல்லாற்றானை நானடியேன் நினைக்கப் பெற்று உய்ந்தவாறே. நானா பூவிரியும் மலர் கொன்றை சடையினானை புறம்பயத்தெம்பெருமானை புகலூரானை மாயிரிய களிருரித்த மைந்தன் தன்னை மறைகாடும் வலிவலமும் மன்னினானை தேயிரிய திகழ்தக்கன் வேள்வி எல்லாம் சிதைத்தானை உதைத்தவன் தன் சிரம் கொண்டானை நாவிரிய மறை நவின்ற நல்லாற்றானை நானடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே. சொல்லானை சுடர்ப்பவள சோதியானை தொல்லவுணர்புறம் மூன்றும் எரிய செற்ற வில்லானை எல்லார்க்கும் மேலானானை மெல்லியலால் பாகனை வேதம் நான்கும் கல்லாலின் நிழல் கீழ் அறம் கண்டானை காளத்தியானை கயிலை மேய நல்லானை நம்பியை நள்ளாற்றானை நானடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறே. குன்றாத மாமுனிவன் சாபம் நீங்க குறைகடலால் கூற்றுவனை குன்றாத மாமுனிவன் சாபம் நீங்க குறைகடலால் கூற்றுவனை குமைத்த கோனை அன்றாத அவுணர்பூரம் மூன்றும் வேவ ஆரழல்வாய் ஓட்டி அடர்வித்தானை சென்றது வேண்டிச் சொல்றீவான் தன்னை சிவனேயும் பெருமான் என்று இருப்பார்க்கு என்றும் நன்றாகும் நம்பியை நள்ளாற்றானை நானடியேன் நினைக்க பெற்று உய்ந்தவாறு. இரவாதே வரம் பெற்றேன் என்றும் மிக்க ராவணனை இருபது தோள் நெறிய ஊன்றி உறவாகி என் இசை கேட்டு இறங்கி மீண்டே உற்ற பிணி தவிர்த்து அருள வல்லான் தன்னை மறவாதார் மனத்து என்றும் மன்னினானை மாமதியம் மலர் கொன்றை வன்னி மத்தம் நரவார் செஞ்சடையானை நள்ளாற்றானை நான் அடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறு. நான் அடியே நினைக்க பெற்று உய்ந்தவாறு. திருச்சிற்றம்பலம்.